அண்ணே வணக்கம்ண்ணே. நாங்கள் வந்து இப்கோ ஏர்டெல்லேருந்து வர்றோங்கண்ணே.
இங்க வாங்க.
ம்
வந்து நீங்கள் வாய்ஸ் மெயிலில் வந்து விவசாய செய்திகள்லாம் கொடுக்குறோம்ல, அதோட பயன்கள் எப்படி இருக்குது, நீங்கள் விவசாயம் செய்கிறதுக்கும் அதுக்கும் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் உங்கள் இதை சொல்லுங்கண்ணே.
ம் ம்
எப்படி வெங்காயம் நட்டீங்க, அடி இது உழவெல்லாம் எத்தனை உழவு போட்டீங்க?
எவ்வளோ 5 அளவு போட்டிருக்கோமா.
ஆ
அடி உரமாக ஒரு உரம் போட்டிருக்கோம்.
ம்
மற்றபடி ஒரு 4 இன்ச்சு 3 இன்ச்சு கேப்பில் வெங்காயம் நட்டிருக்கோம்.
ஆ பார் வந்து எத்தனை அடி இடைவெளி? பாருக்கு பாரு ஒரு அடி இருக்குமா?
ஒரு அடி வரும்.
ம். வெங்காயம் எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு ஆகும்?
இப்போ ஒரு ஏக்கருக்கு 500 கிலோ நட்டிருக்கோம்.
500.
530 கிலோ நட்டிருக்கோம்.
களையெல்லாம் எப்போ எடுத்தீங்க?
இப்போ ஒரு 3 கிலோ எடுத்தாச்சு. இன்னும் ஒரு இந்த வாரத்தில் எடுக்க வேண்டிய மாதிரி இருக்குது. இன்னும் 2 நாள் இன்னும் எடுக்க வேண்டியது ஆமாம்,
வெங்காயத்துக்கு தொடர்ந்து களை எடுத்துக்கிட்டே இருக்கணுமா? எதுவும் உரம் கொடுத்தீங்களா?
வாரம் 3 உரம் கொடுத்துருக்கோம்.
என்னென்ன உரம் கொடுத்தீங்கன்னே கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க.
அடி உரமாக காம்ப்ளெக்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஆ.
ரெண்டாவது புண்ணாக்கு, ரெண்டாவது உரமாக புண்ணாக்கும் மற்ற பட்டம்பாஸ்
இப்போ நீங்கள் எப்படி இடைவெளி விட்டீங்களா ஏதாவது?
அடி உரமாக தான் காம்ப்ளெக்ஸ் போட்டு விட்ருக்கோம்.
ஆ.
இடையில களை வெட்டில் புண்ணாக்கு கொஞ்சம் இதாக கரைச்சி விட்ருக்கோம்.
இல்லை, இயற்கையும் ரசாயனத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, அதுக்காக கேட்குறேன்.
வெயில் காலமாக இருக்குது, இயற்கையை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் பத்தாது இல்லை.
ஆ.
அதனால வேண்டி
நல்லா சீக்கிரம் காய் வைக்கட்டுன்னு போட்டிங்களா?
காய் வைக்கிட்டு
இது எதுவும் மருந்து கிருந்து அடிச்சிங்களா?
இப்போ 4 மருந்து அடிச்சிருக்கோமா.
இந்த நுனிக்கர்களுக்கெல்லாம் என்னென்ன செஞ்சீங்க?
பவுட்ரு தான் அடிச்சிருக்கோம்.
நம்ம சூடோமோனஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம விவசாய ஆஃபீஸில் இருக்குங்க, கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸில்.
ம்
அதை வாங்கி அடிச்சிங்கன்னா இந்த நுனிக்கர்கள்லாம் கண்ட்ரோல் ஆகுனே.
ம் ரசாயன மருந்து
நீங்கள் என்ன ரசாயன மருந்து அடிச்சிங்களா?
என்ன
என்ன மருந்துனே அடிச்சிங்க?
ஹீரோக்ரானும் இன்னொரு பவுட்ரு.
யோகா
ம்
ஒரு டேங்க் எத்தனை மில்லி போட்டீங்க?
ம் டேங்க்கு 15 மில்லி கணக்கு, இதே 20 மில்லி போட்டிருக்கோம். டேங்க்கு 20லேருந்து 25 மில்லி.
அப்போ அதவே தொடர்ந்து அடிச்சிங்களா 3 மருந்தா?
3 மருந்து அடிச்சிருக்கோம்.
ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம்.
எது பேன் கீன்னு இருந்துச்சானே, இலைப்பேன்?
ம் இருந்துச்சு இருந்துச்சு.
ஆ, அதுக்கு அடிச்சிங்களாக்கும்?
ம்
இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
இப்போ
இந்த கருகள் தான் கொஞ்சம் இருக்குது, அதுதான் ஒன்றும் தெரியாமல் இருக்குது.
இதுக்கு சூடாமோனஸ் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணுங்கண்ணே, ஏன்னா நல்லா இருக்கும்.
ம் ம்
அதுக்கு இந்த நுனிக்கருகளுக்கெல்லாம் சூடோமோனஸ் நல்லா கேட்கும்.
ம் இந்த அதில் ஒரு பழுப்பும் கருகள் இருக்குது.
அதான்
அதுக்காக வேண்டியது இப்போ ஒரு 4 நாள்லேயே பழையபடி அடிக்க வேண்டியது.
கருகள், இலைக்கருகள், வாடல் அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம்.
இந்த அதில் பார்த்துட்டேன். அது கொஞ்சம் வயசு வேறு ஆயிடுச்சு, காய் வச்சிருக்கு கொஞ்சம் இந்த காட்டில் இருந்தாலும் கூட அந்த கருப்பு இது கருகளும்
ஆ. அண்ணே, இந்த பப்பாளி எதுக்குண்ணே ஊடு பயிராக போட்டிருக்கீங்க? எங்கண்ணே வாங்குனீங்க பப்பாளி?
பப்பாளி இது கம்பெனிலேருந்து கொடுத்துருக்காங்க பால் எடுக்கிறதுக்காண்டி.
ஆ. என்ன கம்பெனி?
இந்த மருந்து வச்சு இந்த பில்லை பார்த்தா தெரியும்.
அவங்களே நாத்தெல்லாம் கொடுத்துருவாங்களா? பையில கொண்டாந்து கொடுத்துருவாங்களா?
நாற்றவங்களே பையில் கொடுத்துருவாங்க. நாங்கள் இதில்
ஆ. இது எவ்வளோ நாளில் ஈல்டு வந்துடும் உங்களுக்கு வெங்காயம்?
வெங்காயம் ஒரு இன்னொரு ஒரு வாரத்தில் முடிஞ்சிருமா.
மஞ்சளில் போட்டு வைக்கிற மாதிரியா இல்லை விற்கிற மாதிரியானே?
சரி, அந்த மாதிரி தான் முடிவில் இருக்கோம்.
ம்.